نحمده ونصلي ونسلم على رسول الكريم، أما بعد، الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. அல்ஃபலா ஆசாத் நகர் மூதூர் பிரதேசத்தில் அல்ஃபலா மகாவித்யாலயம் முஸ்லிம் மகாவித்யாலயம் பிரின்சிபல் ஆகிய கௌரவ மஹசப் சார் அவர்களே, அதோட ஹுதா சார் அவர்களே, என்னுடைய சகோதரர் நண்பர் இந்த ஸ்கூலின் ஆசிரியர் ரில்வான் சார் அவர்களே, வந்திருக்கிறோம் என்னுடைய வைஃப் ரெஹானா அப்துல் சமத், அதோட மாணவ மாணவிகளே எல்லாருக்கும் முத இந்த ஸ்கூலின் மற்ற ஆசிரி ஆசிரியர்மார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஒரு சாதாரண மனிதன். எனக்கு இருக்கிற சமூக சேவை பொறுப்போட யூனிவர்சல் மேமன் ஆர்கனைசேஷனுடைய சேர்மனா அல்லாஹ் தாலா ஒரு பதவி ஒன்று கொடுத்திருக்கிறார். அதுல நாங்களும் செய்யறது கல்வி, ஐடி எஜுகேஷனை ஆன்லைன்ல ப்ரொமோட் பண்றது, இதுதான் எங்களுடைய வேலை. ஸோ கல்வினால தான் இது இருக்கு. இந்த புத்தகம் எல்லாம் கொடுக்க நாங்க பிளான் பண்ணது என்னுடைய தகப்பனார் மர்ஹூம் அல்ஹாஜ் ஏஆர்எம் யூனுஸ் அவர்கள் உடைய நன்மைக்காக. இது அவங்களோட வேலை, அவங்களோட வேலை. அதோட கல்விக்காக அவங்க அவங்க என்ன மாதிரி பேச மாட்டாங்க, ரொம்ப அமைதியான சாந்தமான ஒரு மனிதர். அவருக்கு இப்படி ஒருத்தர் பிறந்துட்டாரேன்னு சொல்லி அவரை தெரிஞ்சவங்க எனக்கு வந்து சொன்னாங்க, உங்களோட வாப்பானா ரொம்ப சாந்தமான மனுஷனாச்சே, நீங்க பேசும் பொழுது கிளி கிளி கிளின்னு கிழிக்கிறீங்களே. நான் சொன்னேன், நான் யாரையும் கிழிக்கிறது இல்லை, நான் தெளிவு தான் கொடுக்கிறது. என்னுடைய தகப்பனார் தனியனாக பேசும் பொழுது அவர் இருந்த ஆதங்கம் எனக்கு சொல்லுவாரு, ஷிராஸ், எனக்கு இதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப கலக்கிறேன், டிப்ரெஸ். ஏனென்றால் இது பேசி என்னுடைய ஆதங்கம் வெளிப்படுத்த இயலாத ஒரு நிலைமையில நான் இருக்கிறேன். அதெல்லாம் எனக்கு அவருடைய அட்வைசஸ் தான் என்னை இந்த நிலைமையில கொண்டாந்து இருக்கு. இந்த புத்தகங்கள் ஒரு பக்கம், கதிரைகள் ஒரு பக்கம், சேர்ஸ் ஒரு பக்கம். ஆனால் அவர் மௌத்தாவின பிறகு வந்தாங்க பல பேர் வீட்டுக்கு கேள்விப்பட்டு எங்களைய படிக்க வச்சு உதவின இந்த மாமனிதர் தான் சொன்னாங்க. அப்பதான் எங்களுக்கே தெரியும் எத்தனை பேருக்கு படிக்கிறதுக்கு உதவி செஞ்சிருக்காரு மறைமுகமா.
நாங்க இது வெளிப்படையா செய்யறது வந்து காட்டிக்கொள்றதுக்கோ பாயிண்ட்ஸுக்கு இல்ல. நாங்க செய்யறது ஸ்பெஷலி நான் செய்யற பத்து வீதம் தான் நான் வந்து காட்டிக்கொள்றது, தெளிவுக்கு தான் காட்டிக்கொள்றது, மத்தவங்களுக்கு உற்சாகம் வரணுமென்றுக்காகத்தான். பேர் புகழ் அல்லாஹ் தாலா ரொம்ப கொடுத்திருக்கிறாரு. சாதாரண ஒரு டீ கடையிலேயோ ஒரு five star seven star ஹோட்டல்ல போனாலும் அதே மரியாதை எனக்கு கிடைக்குது. அதுதான் என்னுடைய உழைப்பு, என் தாய் தகப்பனாருடைய துவாக்கள். என்னுடைய தாய் மைமுனா யூனுஸ் அவர்கள் வர இருந்தாங்க. ஆனா அவங்களோட ஒரு சின்ன ஒரு அவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வேலை, மற்ற வேலைகள் இருந்தனால தான் அவங்க வரல. என்னுடைய தம்பி சமீர் யூனுஸ், என்னுடைய சம பலமா இருக்கிறவர், அவரும் வர இருந்தார். அவரோட பங்கும் இதுல ஒண்ணு. எங்களோட குடும்பங்களுடைய என்னுடைய சிஸ்டர் வஹிதா ஜீனத், என்னுடைய சிஸ்டர் இன் லா தம்பியுடைய வைஃப் அத்தியா பாபி அவர்கள், அப்கோர்ஸ் ரெஹானா. ஸோ எல்லாமே இது எங்களோட ஒரு ஃபேமிலி வேலை வந்து இது எங்களோட வாப்பட விஷயம் இது. அதை சுட்டி எனக்கு கூட நான் பேச வரல. எங்களுடைய விஷயங்கள் என்னன்னு சொல்ல வந்தா, இந்த ஸ்கூலை நான் பார்க்க வந்தேன். இன்னமும் அந்த பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள் அவங்க year nine, year ten, year level, ஒன்பதாவது வகுப்பு பத்தாம் வகுப்புல இருக்கிற பிள்ளைகள் இந்த மூணாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் சேர்ஸ் கூட்டுவங்கள்ல தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. Can you take the chairs photograph uh, video please? The chairs. இதுதான் சிச்சுவேஷன். இதுகள் பார்த்தாவது நாங்க எங்களால எங்களால எங்களுடைய சமூகம் மட்டும் இல்ல, இது படிக்கிற மாணவ மாணவி மாணவிகள் எதிர்காலத்துக்கு நாங்க வேலை செய்யலாட்டி அல்லாஹ் தாலா முன்னுக்கு நாங்க கேள்வி கூறியமாக அவர் கேள்வி கேட்டார்னா நாங்க பதில் சொல்லக்கூடிய நிலைமையில இருக்க மாட்டோம். மஹசப் பிரின்சிபல் அவர்கள் சொன்னாங்க, எத்தனையோ அரசியல்வாதிகள் இந்த பேசல, நான் அரசியல் பேச வரல, அரசியல்வாதிகள் இங்க வந்து இருக்கிறாங்க, இந்த ஸ்கூல்ல இருந்து பேரண்ட்ஸ் கிட்ட அதை பிரயோசனம் எடுத்திருப்பாங்க. ஆனால் ஸ்கூலுக்காக அவங்க செஞ்சது ஒண்ணுமே அல்ல. வேற இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்கள், நீங்க உங்களோட ஆசிரியர்கள் டீச்சர்ஸ் மார்களை ஒரு நாள் மறக்க வேணாம். என்றால் இன்னைக்கு நான் ஸ்டேஜ்ல நிற்கிறதும் இப்ப மஹசப் சார் சொன்ன மாதிரி அவங்களுடைய ஒரு கண்ட்ரிபியூஷன் உண்டு இருக்குதான். சோ அதுக்கு எப்பயுமே கடமைப்பட்டிருங்க. நாங்க தாய் தகப்பனாருக்கு ஃபேமிலிக்கு துவா கேட்கிற மாதிரி உங்களோட படிச்ச ஆசிரியர்களுக்கு துவா கேளுங்க. மாதா பிதா குரு இந்த கன்செப்ட்ல நீங்க போங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நாளும் தவறிப்படாது. நான் சுருக்கமா முடிச்சிருவேன். இது வினா விடை புத்தகங்கள், மற்ற புக்ஸும் இருக்கு. இன்னமும் உங்களுக்கு புக்ஸ் கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் வர இருக்கு. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ்.
இப்ப சொல்ல போற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சப்ஜெக்ட் ஒன்று இருக்கு. ஐடிக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு டீச்சர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு டெஸ்க்டாப்போ லேப்டாப்போ ஒரு கம்ப்யூட்டர் இல்லாத ஒரு ஸ்கூல், எவ்வளவு கவலைக்குரியமான நிலைமை. இன்ஷா அல்லாஹ் என்னுடைய நான் பொறுக்கிறது இல்லை, அன்னைக்கும் பொறுக்கல, இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வேன் என்று சொல்றேன். இப்போ கூட சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வேன், அட்லீஸ்ட் ஒரு கம்ப்யூட்டராவது இந்த ஸ்கூலுக்கு கிடைக்கணும்னு சொல்லி ஒரு ஆசை எனக்கு இன்ஷா அல்லாஹ். ஸோ இதனால நான் உங்களுக்கு சொல்றது, இது ரொம்பவே இந்த ஸ்கூல் எனக்கு தகப்பனார் விஷயங்கள் பல விஷயங்கள் சொல்லுவாரு. அதுல ஒரு விஷயம் தான் ஒன்றை செய் நன்றை செய் என்று சொல்லி. அதாச்சும் ஒரு விஷயத்தை செஞ்சா அது நல்லாவே செய்யுங்கன்னு சொல்லி. அத மாதிரி ஒண்ணுல நிக்க வேணாம், நீங்க ரெண்டு மூணு விஷயங்கள் செஞ்சாலும் அந்த ரெண்டு மூணு விஷயங்களும் டாப் லெவல்ல செய்யுங்கன்னு சொல்லி. அது உங்களோட ஃபேமிலியா இருக்கலாம், அது உங்களோட பிள்ளைகள படிப்பா இருக்கலாம், உங்களுடைய சோசியல் ஒர்க்கா இருக்கலாம், உங்களுடைய தொழில் இருக்கலாம். அதனால இப்போ உள்ள நிலைமைக்கு எல்லாமே மல்டி டாஸ்க் இருக்கணும். தனியா ஒரே லைன்ல ஆட்களுக்கு இந்த உலகத்துல சர்வைவ் ஆகிறது கஷ்டம். இது நாங்க புரிஞ்சு கொள்ளணும். சில ஆட்களுக்கு இது புரியாது. எங்களுக்கு இதெல்லாம் தேவையா, எங்களுக்கு இதெல்லாம் தேவையான்னு தான் கேட்பாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லாம இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி எங்கட சமூகத்துல ஒரே ஒரு ஷிராஸ் யூனுஸ் தான் வந்திருக்கிறாரு. ஒன்றை செய் நன்றை செய்யன்னு சொல்லி அவங்க நினைக்கலாம். ஆனா ரெண்டு மூணு விஷயங்கள் செய்யுங்க, எல்லாமே நலவுக்கு செய்யுங்க. தன்னுடைய முயற்சியில எவ்வளவு மேல வரையலுமோ அதை செய்யுங்க. அதோட பிள்ளைகளுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு நான் கொடுக்கிற ஒரு அட்வைஸ் என்னென்றால், கல்வி என்றது யாராலே பறிக்க முடியாத ஒரு விஷயம். கையில காசு பணம் பொருள்கள் இருந்தா படிச்சு போகலாம். நீங்க நல்லா படிச்சீங்கன்னா நீங்க நல்லா படிச்சீங்கன்னா அந்த படிப்பு உங்களோட தான் இருக்கும். யாராலையும் அது எடுத்து போவோ படிச்சு போக முடியாது. அது உங்களுக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கு தான். ஒரு விஷயம் எப்பயுமே நான் ஞாபகப்படுத்தினேன், Educate a boy, you educate an individual. Educate a girl, you create an educated family. அதாச்சும் நீங்க ஒரு ஆண் குழந்தையை படிக்க வச்சீங்கன்னா ஒரு தனி நபரை தான் நீங்க வந்து சமூகத்துக்கோ உலகத்துக்கோ கொடுப்பீங்க, படிச்ச ஒரு நபர். ஆனா நீங்க ஒரு பெண் குழந்தையை படிக்க வச்சீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு படிச்ச குடும்பமே உருவாகி ஒரு நல்ல சமூகம் உருவாகும்.
இது எப்பயுமே நான் சொல்றது என்னுடைய ஸ்பீச்சஸ்கள்ல. அதனால ஆண் குழந்தை படிக்க விடாம விடுவானு சொல்றது இல்ல. குடும்பத்தின் தலைமைத்துவம் இருக்கிறது ஆண்கள் தான், அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயங்கள். ஆனா அதுக்கு ஒத்துழைப்பு போறது பெண் குழந்தைகள், அவங்களோட சிஸ்டர்மார்கள், அவங்களோட மனைவி, அவங்க ஸோ எல்லாமே அது ரொம்ப முக்கியமா இருக்கு. எனக்கு இந்த சந்தர்ப்பம் கொடுத்ததுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டு உள்ளேன் உங்களுக்கு. ஆசிப் sir, Huda sir, Rilwan sir, Ravan sir, Rifa sir, மன்னிக்கணும். அஹ் இதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டெய்லி ஒரு நாள் இல்ல ஒரு டைம் நான் இந்த தகப்பனை நினைச்சிட்டு தனியா இருக்கும்போது நான் கொஞ்சம் கலங்கிடுவேன் டெய்லி. அது இது எட்டாவது வருஷம் அவர் மறந்து போய். அல்லாஹ் தாலா அவரை ஜன்னத் நசீப் பண்ணணும், அவங்களோட தர்ஜா புலந்த் பண்ணணும். மறந்து போன இறந்து போன த- தகப்பன்மார்கள் என் தாய்மார்களுக்கு அல்லாஹ் தாலா எல்லாத்தையும் கபூல் செய்யணும் என்னுடைய துவா. நான் ஏன் அது சொல்றேன்னா, அந்த முயற்சி தான் எங்களை எடுத்துட்டு போகும். டெய்லி ரெண்டு ரக்காத் நீங்க தொழுதுட்டு மறை உங்களுக்கு நீங்க ஒரு இது ஒரு அட்வைஸ், ஒரு ரிலீஜியஸ் அட்வைஸ். நான் ஒரு ரிலீஜியஸ் ஆள் இல்லை, நான் உலமா இல்லை, not scholar, religious scholar, but இதுதான் எங்களுக்கு அவங்களுக்காக செய்ய வேண்டியது. சதுக்காய ஜாரியன்றது இது தான் விட்டு போறது விஷயங்கள். உலகம் மறைந்தா மூணு விஷயங்கள் வரும். பெர்மனண்டா கிணறு மாதிரி தண்ணி கொடுக்கறது, கல்வி, நல்ல பிள்ளைகள், அந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுங்க.